பாருங்களேன், குழந்தை மாதிரி ரொம்ப வேலை பாவம். ச்சே, சாப்பிட்டாங்களான்னு கூட தெரியல ஒழுங்கா. நானும் வந்து ரூம்குள்ளேயே இருந்துக்கிட்டேன். சரி ஓகே.
ரகு ரகு ரகு,
என்ன ரேஷ்மாக்கா கூப்பிடுற மாதிரி இருக்கு இந்த டைம்ல? அக்கா கதவு ஓப்பன்ல தான் இருக்கு, உள்ள வாங்களேன்.
ஆ அதோ வரேன் அனு.
என்னக்கா எங்கேயோ கிளம்பி இருக்கீங்க போல, எங்க போறீங்க? அதுவும் மணி டென் டென் ஆயிட்டு இந்த நைட்ல எங்க போக போறீங்க நீங்க?
நான் எங்கேயும் போகல, ஹாஸ்பிட்டலுக்கு தான் போறேன். வேற எங்க போக போறேன்?
என்னக்கா சொல்றீங்க, ஹாஸ்பிட்டலுக்கா இந்த டைம்லயா?
ம் ஆமா, ரகு சொல்லலையா? டென் ஓ கிளாக் ஷிஃப்ட் அட்டன் பண்ணணும். அவங்க மார்னிங்லேருந்து பார்த்துட்டு இருக்காங்க.
அக்கா நீங்க ரெண்டு பேரும் மார்னிங்ல இருந்து ஈவினிங் தானே வந்தீங்க?
ஆமா அனு, ஈவினிங் தான் வந்தோம். பட் ஆனால் ஆதியும் ராம்குமாரும் நேற்று நைட்டு ஷிஃப்ட் அட்டன் பண்ணது இன்ன வரைக்கும் கண்டினியூ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அதுவும் இல்லாமல் ஒரு சர்ஜரி வர அவங்க பார்த்துருக்காங்க. அவங்களுக்கு ரொம்ப மென்டலியாக ரிஸ்காக இருக்கும் இல்லையா? அவங்களுக்கு ரெஸ்ட் கண்டிப்பாக தேவைப்படுது. அவங்களுக்கு நாங்கள் போனால் தான் அவங்க ரிலீஃப் ஆக முடியும். அதான் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் வீட்டில் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஷிஃப்ட் அட்டன் பண்ணலாமேன்னு நாங்கள் ரெண்டு பேர் வந்தோம்.
ஓ அப்படிங்களா, சரி ஓகேக்கா. ஆனா அவங்க இப்பதான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தூங்கின மாதிரி இருந்துச்சு, மறுபடியும் எழுப்பணுமா? அதான் மனசே கேட்க மாட்டேங்குது.
<laughs> புரியுதானு? உன் புருஷன் டயர்டா இருக்கான், தூங்க வைக்கணும்னு நினைக்கிறேன், அதானே? ம்
அது இல்லக்கா, அது வந்து அவங்க அவங்களும் நேற்று நைட்ல இருந்து தூங்கவே இல்லைல்ல சரியா? நேற்று நைட்டை விட நேற்று மார்னிங்கே அவங்க ஷிஃப்ட்டுக்கு போயிட்டாங்க. அதுக்கப்புறம் நைட்டு எனக்கு ப்ராப்ளம் ஆயிட்டு எவ்வளோ சஃபர் ஆயிருப்பாங்க, அவங்களுக்கும் தூக்கமே இல்லைல்ல, அதான்.
ம் எனக்கும் புரியுதானு. சரி ஓகே, அப்போ நான் இப்போ ஷிஃப்ட்டு கிளம்புறேன். நான் உனக்கு கால் பண்ணுறேன். அப்படி இல்லைன்னா ரகு ஃபோன் சைலண்ட்லேருந்து எடுத்துரு. நான் ஒரு த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் கழிச்சு ஒரு ஒன் ஓ கிளாக் இல்லைன்னா டூ ஓ கிளாக் கால் பண்ணுறேன். அப்போ வந்து ஜாயின் பண்ணிக்க சொல்லு. ம்
ஆ ஓகேக்கா. அண்ணா அக்கா
சொல்லு அனு, என்னாச்சு?
இல்லக்கா, நீங்க மட்டும் இப்படி தனியா போவீங்க. சரி இருங்க, நான் இங்க எழுப்புறேன் எழுப்புறேன். ரகு ரகு.
அனு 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 வேண்டாம் விடு, அவனே தூங்குறான்ல. எனக்கும் எழுப்புறதுக்கு கஷ்டமாக தான் இருந்துச்சு. நான் கூட மார்னிங் தான் ஷிஃப்ட் அட்டன் பண்ணேன். பட் ஆனால் அவன் நேற்று மார்னிங் ஷிஃப்ட் அட்டன் பண்ணிட்டு இன்னைக்கு வரைக்கும் இருக்கான். சரி பரவாயில்ல, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துக்கட்டும். அதுவும் இல்லாமல் நைட்டில் அந்த அளவுக்கு கேசஸ் வராது. வந்தால் ரொம்ப எமர்ஜென்சி கேசஸ் தான் ஏதாச்சும் வரும். இன்கேஸ் கேசஸ் வரல அப்படின்னா நான் கால் பண்ண மாட்டேன். கேசஸ் வந்துச்சு அப்படின்னா நான் கால் பண்ணுறேன். அவனை மறக்காமல் எழுப்பி விட்டுரு, சரியா? ம் நீ டிலே பண்ணிடாத. அப்பெல்லாம் பாவம் புண்ணியம் பாத்துறாம தாயே.
இல்லக்கா எழுப்பி விட்டுருவேன்.
ம் சரி ஓகே, அவன் தூங்கட்டும். நீ தூங்கலையா? நீ என்ன முழிச்சிட்டு இருக்க?
தூக்கமே வர மாட்டேங்குது, காலையில இருந்து தூங்கிட்டே தானே இருந்தேன், அதான்.
ம் சரிம்மா, நான் கிளம்புறேன், நேரமாச்சு.
ரோஷன் மட்டும் எழுந்தானா அவனுக்கு ஏதாச்சும் சாப்பிட்றதுக்கு மார்னிங் ரெடி பண்ணி கொடுத்துருங்க, சரிங்களா?
ஆ ஓகேக்கா.
ம் சரிம்மா, அப்போ நான் கிளம்புறேன்.
ஹாஸ்பிட்டலில் ரொம்ப வேலைன்னு நினைக்கிறேன். அதான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி மாறி மாறி கஷ்டப்படுறாங்க. இவர் எழுந்ததுக்கப்புறம் வேகன்சி எடுக்கிறத பற்றி கேட்கணும். அப்பவுமே சொன்னார் வேகன்சி எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லி. ஏன் இவர் எடுக்கவே இல்லை இன்னும்? அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எவ்வளோ பேர் இருப்பாங்க, யாரையாச்சும் ரெஃபர் பண்ணி எடுக்கலாம்ல. ஏன் தான் இந்த மாதிரி பண்றாருன்னு தெரியல. ஒரு பதினஞ்சாயிரம் இருபதாயிரம் கொடுத்து யாராச்சும் ரெண்டு பேர் வேகன்சி எடுத்துக்கலாம் இல்லையா, ஜூனியர் மாதிரி. ஏன் தான் இப்படி பண்றாங்களோ? இவங்க உடம்பு இவங்களே கெடுத்துக்கிறாங்க.
ஏய் ஜெனிஃபர், ஜெனிஃபர் வெளியே வாடி. ஏய் ஜெனிஃபர், எவ்வளவு தைரியம் இருந்தா உனக்கு? நான் அவ்வளவு சொல்லியும் என் வீட்டுல இருக்கிறவங்க, என் அம்மா, என் தங்கச்சின்னு எவ்வளவு தடுத்தும் யாரு பேச்சும் கேட்காம ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்ப. ஏய் வெளியே வாடி.
இங்க பாருங்கம்மா, அழுகிறதுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. உங்க குழந்தைக்கு நல்லபடியா சர்ஜரி முடிஞ்சிருக்கு. ம் நீங்க கவலையே படாதீங்கம்மா. உங்க குழந்தை இன்னும் ஒன் மந்த் இல்லைன்னா டூ மந்த்ல நார்மலா ரெக்கவர் ஆயிடுவாங்க. அவங்க முன்னாடி இப்படி கவலைப்பட்டு அழுதீங்கன்னா அவங்க எப்படி ஸ்ட்ராங்கா இருப்பாங்க? நம்மளுக்கு ஏதோ பிரச்சனை அப்படி, அதனாலதான் அம்மா இப்படி அழுகுறாங்க அப்படின்னு நினைச்சுக்க மாட்டாங்க. அவங்க முன்னாடி நீங்க தான் தைரியம் கொடுத்து தைரியமா இருக்கணும். நீங்களே இப்படி அழுதுகிட்டு இருந்தா எப்படி? முன்னாடி அழுந்தீங்க சரி ஓகே, இப்பவும் அழுதுகிட்டே இருந்தா எப்படி? ம் இங்க பாருங்கம்மா, அழுகாதீங்க.
இல்லைம்மா ஜெனிப்பரே, எனக்கு எவ்வளோ கஷ்டம் இருந்துச்சுன்னு உனக்கு தான் தெரியும். என் புருஷனும் சரியான குடிகாரன். வீட்டை விட்டு வந்துட்டேன். பெத்தவங்க சொல்லுபடி கேட்காம கல்யாணம் பண்ணிக்கிட்டு இன்னைக்கு நான் படுற அவஸ்தை சொல்லிக்க முடியலம்மா. நீ நினைக்கலாம் கழுத்துல காதுல எல்லாம் போட்டுக்கிட்டு இருக்காளேன்னு சொல்லி, எல்லாமே கவரிங் தாம்மா. என் பிள்ளைய கொண்டு போய் என்ன பண்ணுவேன் ஏது பண்ணுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேம்மா. ஆனா இந்த ஹாஸ்பிட்டல்ல கொண்டு வந்து சேர்த்ததுக்கு அப்புறம் இந்த ஹாஸ்பிட்டலே மொத்த செலவும் எடுத்துக்கிட்டுமா. அதனாலதான்.
ஆனா எனக்கு அதுல வருத்தம் தாம்மா.
என்னம்மா ஜெனிஃபர் சொல்ற?
ஆமாம்மா, என்னுடைய மேரேஜ் டைம்ல நீங்க வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் நீங்க ஜாயின் பண்ணீங்க. எனக்கு அதுக்கு முன்னாடியே உங்களை தெரியும். ப்ரீவியஸ் ஹாஸ்பிட்டல்லே நான் உங்களை பார்த்துருக்கேன். அப்பவுமே ஆப்ரேஷன் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன். நான் உங்களுக்கு ஹெல்ப் பண்றேன்னு சொல்லியிருக்கேன். ஆனா நீங்க என்னை கான்டாக்ட் பண்ணவே இல்லைல்ல. அதனால எனக்கு உங்க மேல ரொம்ப வருத்தம். என்னால முடிஞ்ச ஹெல்ப் நான் பண்றேன்னு சொல்லியிருந்தேன்லம்மா.
இல்லம்மா, இந்த ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு டாக்டர் இருக்காங்களா, அந்த டாக்டர் தம்பிய எல்லா செலவையும் பாத்துக்கிறேன், குணமாகற வரைக்கும் இங்கேயே ஃப்ரீயா இருந்துக்கிட்டோம், பிரச்சனை இல்லைன்னு சொல்லிட்டாங்கம்மா. அப்ப எனக்கு எந்த செலவும் தேவைப்படலம்மா. இனிமே எதனா செலவு தேவைப்பட்டா என் பொண்ணு மாதிரி நினைச்சு உங்ககிட்ட கேட்கம்மா நானு.
ஆ பொண்ணு மாதிரின்னு சொல்றீங்கல்ல, அப்போ இந்த பொண்ணு சொல்ற அழுக கூடாது இனிமே, புரிஞ்சுச்சா? என்னுடைய தங்கச்சி பாப்பாக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. அவ ரொம்பவே ஆரோக்கியமா இருக்கா, சரிங்களா? ம்
ஆ சரிம்மா. இந்த வயசுல இப்படி ஆப்ரேஷன் பண்ணிருக்காங்களே, வருங்காலத்துல குழந்தைலாம் பெத்துக்க முடியாது, இதய நோய் வந்தா அப்படி இப்படின்னு அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க எல்லாம் சொல்றாங்கம்மா. ஒரே பயமா இருக்குமா எனக்கு, பிள்ளைக்கு அந்த மாதிரி ஆயிருமாம்மா, கல்யாணம் எல்லாம் பண்ண முடியாதோ.
இங்க பாருங்கம்மா, ஹார்ட் ப்ராப்ளம் இருக்கு அப்படின்னா ஒரு சிலவங்களுக்கு அப்படி இருக்கும் தான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனா நம்ம ஸ்வேதா பாப்பாக்கு அந்த மாதிரி எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. அவ நார்மலா ஆயிட்டான். ம் நம்ம குழந்தையிலேயே ஐடென்டிஃபை பண்ணதுனால வளர வளர அவங்களுக்கு சரியாயிடும். அதனால நீங்க பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை.
இவ்வளவு நேரம் கத்திக்கிட்டு இருக்க, காது கேட்காத மாதிரி நடிச்சுக்கிட்டு இருக்கா. ஏ ஜெனிஃபர்!
சிஸ்டர், யாரோ வெளியே இருந்து கத்துற மாதிரி இருக்கு. யாருன்னு பாருங்க, என்ன ப்ராப்ளம்னு பாருங்க. ஹாஸ்பிட்டல் எதுக்கு தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அவங்க யாரா இருந்தாலும் வெளியே அனுப்பி விடுங்க.
ஆ okay doctor.
இங்க பாருங்கம்மா, அழுகாதீங்க. நான் சொல்ற மாதிரி ஃபுட் எல்லாம் கரெக்டா கொடுங்க. அவங்களுக்கு கூடிய சீக்கிரத்துல சரியாயிடும், சரிங்களா? ம்.
ஆ சரிம்மா. என் வாழ்க்கை தான் இப்படி நாசமா போயிட்டு.
உங்க வாழ்க்கை மட்டும் இல்லம்மா, என் வாழ்க்கையும் தான்.
என்னம்மா சொன்ன?
ஒன்றும் இல்லம்மா, சரியாயிடும்னு சொன்னேன்.
அந்த நம்பிக்கையில தான்மா இருக்கேன்.
ஏ ஜெனிஃபர்!
சார் நீங்களா? நீங்க என்னாச்சு சார்? ஜெனிஃபர் மேமை கூட்டிட்டு போலான்னு வந்தீங்களா? ஒரு டென் மினிட்ஸ் சார், மேம் வந்துகிட்டு இருக்காங்க. ஐ மீன் ரேஷ்மா மேம் வீட்லேருந்து வந்துட்டு இருக்காங்க. அவங்க வந்ததுக்கப்புறம் ஷிஃப்ட் ஷிஃப்ட் முடிஞ்சிடும் சார். நீங்கள் கூட்டிகிட்டு போயிடலாம். என்னாச்சு சார்? ஏதாச்சும் பிரச்சனையா? அம்மாக்கு ஏதாச்சும் உடம்பு சரியில்லையா? எமர்ஜென்சியா சார்? ஹாஸ்பிட்டலில் கூட்டிகிட்டு வர வேண்டியதானே?
இதெல்லாம் உனக்கு தேவையில்லாத விஷயம். என் குடும்ப விஷயத்த உன்கிட்ட சொல்லணும்னு எனக்கு எந்த அவசியமும் இல்ல. நான் கல்யாணம் பண்ணிருக்கேனே, அவளை போய் வர சொல்லி அவகிட்ட பேசுறதுக்கு தான் வந்திருக்கேன்.
சார் என்ன சார் ஆச்சு?
இப்ப நீ கூப்பிடுறியா இல்ல நான் இந்த இடத்துல பிரச்சனை பண்ணணுமா?
சார் அதுக்கு இல்லை, மேம் உள்ள பேஷண்ட்டை பார்த்துட்டு இருக்காங்க சார்.
பேஷண்ட் மண்ணாங்கட்டி வாயில நல்லா வந்துரும் சொல்லிட்டு. இப்போ மரியாதையே போலன்னு வச்சுக்கேன், என்கிட்ட நீ வாங்கி கட்டிப்ப. இப்ப போறியா இல்லையா? ஆ,
இங்க பாருங்க சார், யாரா இருந்தாலும் ஹாஸ்பிட்டல்ல வந்து பிரச்சனை பண்ணா வெளியே அனுப்புன்னு சொல்லியிருக்காங்க. மரியாதையா நீங்க தான் வெளியே போக வேண்டியதா இருக்கும். இப்போ நீங்க வெளியே போறீங்களா இல்லையா? தேவையில்லாம பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்காதீங்க சார்.
என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க? ஆ, என் பொண்டாட்டிய பாக்கணும்னு வந்தா என்ன வெளியே அனுப்புறீங்களா? மரியாதையே என் பொண்டாட்டி என் கூட இப்பவுமே அனுப்புறீங்க. இந்த ஹாஸ்பிட்டல்ல அவளை வேலையை விட்டு தூக்குறீங்க.
முட்டாள் மாதிரி பேசாதீங்க சார். உங்க பொண்டாட்டிய வேலையை விட்டு தூக்கணும்னா நீங்க அது ரகு சார் கிட்ட தான் கேட்கணும். நானே இங்க வேலை செய்யற சாதாரண நர்ஸ், அவங்க டாக்டர். அவங்கள பத்தி ஏன் கிட்ட தப்பு தப்பா பேசிக்கிட்டு இருக்கீங்க? கொஞ்சமாச்சும் உங்களுக்கு அறிவு இருக்கா இல்லையா? சி, கல்யாணத்தப்போ ஜெனிஃபர் மேம் நல்லபடியா கல்யாணம் பண்ணிட்டாங்க, இனிமேயாச்சும் அவங்க வாழ்க்கை மாறும்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது நீங்க எப்படிப்பட்டவங்கன்னு சொல்லி. சி பாவம் மேம், ஏன் வந்ததுல இருந்து சோகமா இருக்காங்கன்னு இப்பதானே தெரிஞ்சுது.
ஏய் ஏன் இல்லடி? எவ்வளவு திமிரு இவளுக்கு.
இங்க பாருங்க, உங்க ஒய்ஃப நீ வா போன்னு என்ன வேணா சொல்லுங்க, ஆனா என்ன சொல்ற உரிமை உங்களுக்கு இல்லவே இல்ல. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கிக்கோங்க. நீ டீன்னு சொன்னா நான் டான்னு சொல்லுவேன்டா பொறுக்கி. வாய உடைச்சிருவன் பாத்துக்கோ. என்னடா குள்ளர் கத்திரிக்காய் சைஸ்ல இருக்கான்னு பாத்துட்டு இருக்கீங்களா? இப்பவே போலீஸ் ஸ்டேஷனுக்கு ஃபோன் பண்ணிடுவோம் பாத்துக்கோங்க. மரியாதையா இங்க இருந்து கிளம்புங்க.
அதேதான் நானும் சொல்றேன், மரியாதையா அவளை என் கூட அனுப்பி விடுங்க. இல்லன்னு வச்சுக்கோ, ஹாஸ்பிட்டலுக்கு என்ன நிலைமை ஆகணும் கூட தெரியாது. சீ, பே.
மனுஷன் உங்ககிட்ட எல்லாம் பேசுவானா? எப்படிதான் அந்த மேம் உங்க கூட வாழ்றாங்களோ தெரியல.
ஏ போடி. ஏ ஜெனிஃபர், வெளியே வாடி. ஜெனிஃபர்,
ச்சீ.
எவ்வளவு திமிரு இந்த குட்ல கத்திரிக்காக்கு இருக்காது பின்ன திமிரு. வரட்டும், அவளுக்கு இருக்கு. நான் அவ்வளவு சொல்லியும் என்ன மீறி அவளுக்கு எவ்வளவு தைரியம் இருந்தா ஹாஸ்பிட்டலுக்கு வந்திருப்பா. வேலைக்கு போவாதன்னு எங்க அம்மா சொல்றாங்க, கேட்டுக்கிட்டு இவளால வீட்டுல இருக்க முடியல போல. வரட்டும் இன்னைக்கு. அந்த அளவுக்கு பணம் மோகம் பிடிச்சு அலையிறிய நீ, வாடி உனக்கு இருக்கு. எங்க அம்மா சொன்ன மாதிரி பண திமிர்ல தாண்டி நீ ஆடிக்கிட்டு இருக்க.
ஆ அதுக்கப்புறமா நீங்கள் வந்து இந்த ஃபைபர், ஐ மீன் வந்து எப்படி சொல்கிறதுனா எல்லா உணவுமே தரலாம். பட் ஆனால் நாங்கள் லிஸ்ட் எழுதி வச்சுருக்கோம். இந்த உணவு மட்டும் நீங்கள் கொடுத்தீங்கன்னா அவங்க இன்னும் கொஞ்சம் சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு உங்களுக்கு வந்து நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா?
மேம் மேம்
இருங்க ரீனா, பேசிக்கிட்டு இருக்கேன்ல.
ஆ மேம் அது வந்து
என்னாச்சு ரீனா, வெளியே ஒரே சத்தமாக இருக்கு.
மேம் பிரச்சனை பண்ணுறதே உங்கள் ஹஸ்பண்ட் தான்.
ஹஸ்பண்டா இங்கேயும் வந்துட்டாரோ? ஆ ஓகே மீனா, நான் போய் பார்த்துக்கிறேன். அம்மா ஒரு நிமிஷம் நீங்கள் இங்கேயே இருங்க, நீங்கள் வெளியெல்லாம் வர வேண்டாம். நான் பேசிட்டு நானே உள்ளே வந்து உங்களுக்கு என்னென்ன பண்ணணும்னு சொல்லி தரேம்மா.
ஆ சரிம்மா. ஐயோ மேம் பாவம் தனியாக வர போகிறாங்க. பேசாமல் ஆதி சார் கிட்ட சொல்லுவோமா? ஆதி சார் கேபின்ல தானே இருந்தாரு, கேன்டீன் போயிட்டாரோ? சரி அங்கே போய் சொல்லுவோம். அம்மா நீங்கள் இங்கேயே இருங்க, நாங்கள் ஒரு நிமிஷத்தில் வந்துடுறோம். ஆ சரிம்மா.
வாங்க கார்த்தி, உள்ளே போய் பேசிக்கலாமே. அந்த ரூம்ல போய் பேசிக்கலாம் வாங்க. என்னாச்சு, ஒரு ஃபோன் கூட பண்ணல. வாங்க கார்த்தி. கார்த்தி
என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க? பெரிய இருன்னு நினப்போ உன் மனசுல. ஆ இல்லைன்னு வச்சுக்கோ நல்லா
இங்க பாருங்க கார்த்தி, வார்த்தையை பேசும்போது பார்த்து யூஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி தேவையில்லாம பார்த்து பேசிட்டு இருக்காதீங்க.
ஓங்கி ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கோ, இங்க நீ அட்மிட் பண்ணிட்டு போற அளவுக்கு ஆக்கிடுவேன். ஆமா, இல்ல என்னடி நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? காலையில நான் சொல்லிட்டு போறேன், அதையெல்லாம் இவன் என்ன சொல்றது நம்ம என்ன கேக்குறது அப்படின்ற திமிருல கிளம்பி வந்திருக்கல இங்க. ஆ இல்ல என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கடி உன் மனசுல? பணக்கார திமிர கட்டுறியா? பணத்தை இருந்தாதான் உன்னால இருக்க முடியுமா? பணம் திமிரடி உனக்கு, பணம் இல்லாம உன்னால வாழ முடியாதடி பண பேயே.
இங்க பாருங்க கார்த்தி, நான் ஒன்றும் பணத்துக்காண்டி இங்க வந்து வேலை செய்யல. எனக்கு பிடிச்சிருக்கு, அதுக்காண்டி தான் வந்து நான் வேலை செய்யறேன். அதுவும் இல்லாம இது என்னோட கனவு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இதை படிச்சேன்னு எனக்கு மட்டும் தான் தெரியும். உங்களுக்கு என்ன தெரியும்? சும்மா ஊர் சுத்திக்கிட்டு வந்துகிட்டு வேலையும் விட்டுட்டீங்கன்னு கேள்விப்பட்டேன். அப்புறம் பணம் பணம்ன்றீங்க, பணம் இல்லாம வாழ்ந்துட முடியுமா? உங்க அம்மா ஹாஸ்பிட்டல் செலவுக்கு, உங்க தங்கச்சி படிப்புக்கு, அவ கல்யாணத்துக்கு, நம்ம வாழ்க்கைக்கு, இனி நம்ம குழந்தை பெற்றுக்கிட்ட நம்ம குழந்தைக்கு, அது எதுக்காச்சும் செலவு பண்றதுக்காண்டி பணம் தான் தேவைப்படுது. நீங்க இதே மாதிரி சுத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா ஒரு யூஸா இருக்காது.
இங்க பாருடி, ஒரு வீட்டுல ஆம்பளை சம்பாதிச்சு வந்து கொடுப்பான், பொம்பளை அதை வச்சு குடும்பம் நடத்தணும். அது ஐயாயிரமா இருந்தாலும் சரி ஐநூறு ரூபாவா இருந்தாலும் சரி, புரிஞ்சுதா?
இங்கதான் நீங்க சம்பாதிச்சுட்டு வந்து தர மாட்டீங்களே, அதுதான் பிரச்சனை. ஆமா, நான் பணத்துக்காண்டி தான் வந்தேன். அப்படியே வச்சுக்கோங்களேன், பணம் இல்லாம வாழ்ந்துட முடியுமா? அடுத்த வேளை சோறு வேணும்னா கூட பணம் தேவை. தயவு செஞ்சு அமைதியா போங்க கார்த்தி. இது ஹாஸ்பிட்டல், நான் வேலை செய்யற இடம். தேவையில்லாம என் வாயை ஏதாச்சும் கலராதீங்க, நானும் ஏதாச்சும் பேசிடுவேன்.
என்னடி ஓவரா பேசிக்கிட்டு இருக்க உன்ன?
வேண்டாம் கார்த்தி, இது ஹாஸ்பிட்டல் நான் சொல்லிட்டேன்.
ஓ இப்பதாண்டி புரியுது உனக்கு. நான் பணம் இல்லாதவன்றதுனால என் கூட இருக்கிறதுக்கு முடியல போல, அதான் இன்னொருத்தவங்க கூட போலான்னு சொல்லிட்டு இங்க வந்திருக்கேன், அப்படிதானே?
போதும் கார்த்தி, நிறுத்துங்க. தேவையில்லாம அசிங்கமா பேசிக்கிட்டு இருக்காதீங்க. உங்களுக்கு என்ன தேவை? என்ன விஷயத்துக்காண்டி இங்க வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? என் பொறுமைக்கு ஒரு எல்லை இருக்கு. ஆமா, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? இந்த நாள் வரைக்கும் உங்களுக்கான மரியாதையை நான் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கேன். நீங்க வாங்க போங்கன்றதான் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன். ஆனா நீங்க வாடிங்கிறதும் போடிங்கிறதும் அதுக்கு மேல என்னென்ன வார்த்தை பேசிக்கிட்டு இருக்கீங்க நீங்க என்ன பார்த்து? இதுல இருந்து தெரியுது உங்க அம்மா வளர்த்த வளர்ப்பு எப்படி இருக்குன்னு சொல்லி. உங்களுக்கு என்னதான் தேவை? எதுக்கு இங்க வந்திருக்கீங்க?
உம் குடும்பம் நடத்துறதுக்கு. வா போய் பிள்ளை பெத்துப்போம்.
இங்க பாருங்க கார்த்தி, மரியாதையா பேசுங்க. அவ்வளவுதான் உங்க லிமிட் சொல்லிட்டேன்.
நான் உன்னை கட்டின புருஷன் தானடி, ஏன் என் கூட வர மாட்டியா என்ன? ஓ, வேற ஒருத்தவங்க கூட தான் போவியா? பணம் இருக்கிறவங்க கூட தான் போவியா நீ?
மரியாதையா பேசுங்கன்னு சொன்னேன்.
இப்பதாண்டி தெரியுது உன்னுடைய புத்தி என்னன்னு சொல்லி. ஒருத்தவங்க கூட இருக்கிறவளா இருந்தாலும் பரவாயில்ல. ச்சீ,
கார்த்தி, என்ன நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க உங்க மனசுல? ஆ, ஹாஸ்பிட்டல்ல வந்து இந்த மாதிரி பேட் வேர்ட்ஸ் எல்லாம் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ச்சீ, இவ்வளவு கேவலமான மனுஷன்னு தெரிஞ்சிருந்தா அவளை ஃபோர்ஸ் பண்ணி உங்களை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க மாட்டோம். என்னதான் நினைச்சுக்கிட்டு இருக்கீங்கன்னே தெரியல. இவ்வளவு கேவலமானவனா நீ? இவ்வளவு வார்த்தைகளை கொச்சப்படுத்தி பேசிக்கிட்டு இருக்க. படிச்சவன் தானே நீ? இல்ல படிச்சவன் தானே? அசிங்கமே இல்ல உனக்கு? சோறு தானே திங்கிற.
மரியாதையா பேசுங்க, இல்லைன்னா அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
அக்கா அக்கா வேண்டாம்க்கா, அவங்க கிட்ட நீங்க பேச வேண்டாம். அவங்க ஏதோ ஒரு ஸ்டடியாவே இல்லை. அதுவும் இல்லாம அவங்க ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். அதான் வார்த்தையெல்லாம் ரொம்ப பேடா யூஸ் பண்றாங்க. நீங்க உள்ள வாங்கக்கா, நான் பேசிக்கிறேன். நான் ஷிஃப்ட் முடிச்சு வீட்டுக்கு போறேன்க்கா. நீங்க ஷிஃப்ட் கண்டினியூ பண்ணிக்கோங்க.
கொஞ்ச நேரம் அமைதி இரு ஜெனிஃபர். நீ சொல்லும் போது கூட நான் நம்பல. கார்த்தி எப்படி இப்படியெல்லாம் பண்ணுவான்னு நினைச்சேன். ஆனா இங்க வந்து பேச பேச கேட்க கேட்க சை, இவனால நம்பி எப்படிதான் ஒரு பிள்ளைய கல்யாணம் பண்ணி வச்சோம். அந்த கல்யாணத்துக்கு நம்மளே சப்போர்ட் பண்ணி இருந்திருக்குமே அப்படின்னு நினைச்சாலே என் மேலே எனக்கு அவ்வளவு கோவம் வருது. என்ன சொன்ன? பணத்துக்காண்டி போறாளா? பணம் உன்கிட்ட என்னடா இருக்கு? இல்ல என்ன இருக்கு? உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு முன்னாடி அவளை ஒரு மில்லியனர் கல்யாணம் பண்ணிக்கிறான்னு வந்து அவ காலு கீழே விழுந்து கிடந்தான். புரியுதா உனக்கு? எப்படி காலு கீழே விழுந்து கிடந்தான். கடைசி நிமிஷம் வரைக்கும் அவ கழுத்துல க தாலி நான் தான் கட்டணும்னு சொல்லி. ஆனா அவ அவன் வேண்டாம் நீ தான் வேணும்னு சொல்லி பிடிவாதமா இருந்து உன்னை கல்யாணம் பண்ணியிருக்கா. இப்படிப்பட்டவளை நீ இப்படிதான் பாத்துப்பியா? இவ உனக்காண்டி அவளுடைய அப்பா சொந்தம் பந்தம் எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சிட்டு வந்திருக்காடா. உனக்காண்டி அவங்க கிட்ட கேஸ் கொடுத்து ஜெயில் வரைக்கும் போயிருக்கா. ஆனா நீ என்னடா பண்ணிருக்க சொல்லு, என்ன பண்ணிருக்க? அவளை வேலையை விட்டு நிறுத்தி அவளை அடிமையாக்கி உன் வீட்டு அடுப்பாங்கரையில உட்கார வைக்கணும்னு நினைக்கிற, அதானே?
இங்க பாருங்க, தேவையில்லாம உங்ககிட்ட பேசுறதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல. மரியாதையா அவளை என் கூட அனுப்பி விடுங்க. ஆமா, அவகிட்ட பேச வேண்டியதெல்லாம் நிறைய இருக்கு. நான் வீட்டுல போய் பேசிக்கிறேன்.
வீட்டுல என்னடா மண்ணாங்கட்டி பேச போற? இல்ல என்ன மண்ணாங்கட்டி பேச போற? என்ன சொன்ன? ஏதோ பேட் வேர்ட் சொன்னியே, அந்த பேட் வேர்ட் எங்களுக்கெல்லாம் சொல்ல தெரியாதா என்ன? நாங்கெல்லாம் சொல்ல ஆரம்பிச்சோன்னு வச்சுக்கோ, நீ தாங்க மாட்ட. சொல்ல தெரியாம இல்ல, சொல்ல கூடாதுன்னு. எங்க வீட்டுல வளர்த்த வளர்ப்பு அப்படி. உன் அம்மா வளர்த்த வளர்ப்பு எப்படி இருக்கு? ச்சீ, அவங்களும் ஒரு பொண்ணு தானே. அவங்கள பார்க்கும்போது அவ்வளவு நல்லவங்க நினைச்சேன். ஆனா இவ்வளவு கொடுமைக்காரவங்களா இருப்பாங்கன்னு நினைச்சு கூட பார்க்கல. இதுக்கு என் அம்மாவே எவ்வளவோ மேலுன்னு தோணுது எனக்கெல்லாம். ஹம் எங்க வீட்டுல பிரியான்னு ஒரு பொண்ணு இருக்கா. அவங்க மாமியாரு அவளை கொடுமைப்படுத்துவாங்க. ஆனா எந்த காரணத்து கொண்டும் அவளை யாருக்கிட்டையும் விட்டு கொடுத்து பேச மாட்டாங்க. ஆனா நீ உன் அம்மா கூட சேர்ந்துகிட்டு இவ்வளவு கேவலமா பேசிக்கிட்டு இருக்க. ச்சீ,
அவ என் பொண்டாட்டி, என் பொண்டாட்டியை எந்த அளவுக்கு வேணாலும் பேசுவேன், அடிப்பேன், உதைப்பேன், மிரட்டுவேன். எனக்கு எல்லா உரிமையும் இருக்கு. நீங்க யாரு முதல்ல? நீ யாரு? உனக்கு ஏன் நான் மரியாதை கொடுக்கணும்? தள்ளிவாடி.
டேய், என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க உன் மனசுல? சிஸ்டர் வந்து இப்ப என்ன சொன்னாங்க, உன் இஷ்டத்துக்கு வந்து பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்கியா? இது ஹாஸ்பிட்டல், உன் வீடு இல்ல. மரியாதையா கிளம்பி போ. எதுவா இருந்தாலும் காலையில வாங்க, காலையில பேசிக்கலாம். காலையில வரைக்கும் இவ இங்கதான் இருப்பா, அவளால அனுப்ப முடியாது உன் கூடலாம். குடிச்சிட்டு வந்து ஹாஸ்பிட்டல்ல பிரச்சனை பண்ணிக்கிட்டு இருக்க, அதுவும் தனியா இருக்க பொண்ணுங்க கிட்ட வெக்கமா இல்ல உனக்கு? அவ இவனு பேசிக்கிட்டு இருக்க. மரியாதை கொடுத்து மரியாதை வாங்கணும், புரிஞ்சுதா?
என்னடா நீ சொன்னா நான் கேட்டுருவனா?
இங்க பாரு, மரியாதையா போயிரு, இல்லன்னு வச்சுக்கோ வீணா பிரச்சனையாயிரும் சொல்லிட்டேன்.
ஆதி கொஞ்ச நேரம் அமைதியா இரு ஆதி.
அக்கா என்னக்கா பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு, மரியாதையா இங்க இருந்து கிளம்பிடு சொல்லிட்டேன். இல்லைன்னு வச்சுக்கோ நெக்ஸ்ட் போலீஸ் ஸ்டேஷனுக்கு தான் போயிட்டு ஜெட்டியோட உட்கார வேண்டிய நிலைமையாயிரும். ஹம் ஆல்ரெடி போலீஸ் ஸ்டேஷன் போயிட்டு பழக்கம் இருந்தவன் தானே உனக்கு. அங்க விசாரிக்கிற விசாரணை எல்லாம் தெரியும்ல. ம் கனகா ஞாபகம் இருக்கா? எஸ்ஐ கனகா.
ஏய், எவ்வளவு வேணாலும் கூப்பிடுடி, நான் இங்கதான் இருப்பேன். என்ன பண்றான்னு நானும் பாக்குறேன்.
டேய் உன்ன
ஆதி சொல்றத கேளு. அவன் தான் கீழ்த்தனமா நடந்துக்கலான்னா நம்மளும் அந்த மாதிரி நடந்துக்கணும்னு எந்த ஒரு அவசியமும் இல்லை. கொஞ்ச நேரம் பொறுமையா இரு ஆதி. இங்க பாரு, ஜெனிஃபர் உன் பொண்டாட்டியே ஆனாலும் சரி, அவளுக்கு உன் கூட வர்றதுக்கு விருப்பம் இருந்தாதான் உன் கூட அனுப்ப முடியும். ஃபோர்ஸ் பண்ணிலாம் உன்னால கூட்டிட்டு போக முடியாது, புரிஞ்சுதா? அது சட்டப்படி அஃபென்ஸ். அந்த அஃபென்ஸை நீ பண்ணனா ஜெயிலுக்கு தான் போகணும், புரிஞ்சுச்சா? தயவு செஞ்சு இங்க இந்த கிளம்பு. அவளை உன் கூட அனுப்ப முடியாது. அப்படியே அவ உன் கூட வரணும் அப்படின்னா நீ காலையில தெளிவா வந்து பேசு, அப்போ உன்கிட்ட பேசி அனுப்புறோம். இப்ப வந்து தேவையில்லாம பிரச்சனை பண்ணாத சொல்லிட்டேன், கிளம்புன்னு.
நீ சொன்னா நான் கேட்கணுமா? மரியாதையா அவளை என் கூட அனுப்பிவிடு, அவ என் பொண்டாட்டி.
இங்க பாரு, மரியாதையா சொல்லிட்டேன், போன்னு சொல்ல.
அப்படிலாம் போக முடியாது, அவளை அனுப்பி விடுங்க.
அக்கா இவனுக்கெல்லாம் வாயால பேசிக்கிட்டு இருந்தாலும் சரிப்பட்டு வர மாட்டான். ரெண்டு கையால கொடுத்தாதான் சரிப்பட்டு வருவான்.
ஆமாடா, நீ குடுக்கற வரைக்கும் என் கை என்ன புளியங்காவை பறிச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டு எனக்கு வைக்க தெரியாது. ஹம், பிள்ளைக்கா பையன்.
யாரோட பிளக்க பையன்? கத்தி பிடிச்ச கை, சர்ஜரி போட்ட கை, ரெண்டு கிளி கிழிச்சான்னு வச்சுக்கோ ஒரே அடியே கோமாக்கு போய் சேர்ந்துருவேன். எங்க கிழிச்சா எப்படி ஆகும்னு எங்களுக்கு தெரியும், புரிஞ்சுதா?
என்ன கொலை பண்ணிருவேன்னு மிரட்டுறீங்களா? ஆ,
இங்க பாருப்பா தம்பி, பொறுமையா தான் பேசிக்கிட்டு இருக்கோம். மரியாதையா இங்க இருந்து போனா போ, வீண் பிரச்சனை பண்ணாத.
என்னடா நினைச்சுக்கிட்டு இருக்கோம் மனசுல?
ஆதி இப்படி வா. உன் மனசுல நீ என்ன நினைச்சுக்கிட்டு இருக்க ஆதி? ஆ, வீணா பிரச்சனை பண்றோம்னு நினைக்கிறியா? இந்த ஹாஸ்பிட்டல்ல நைட் டைம் வீணா பிரச்சனை வேண்டாம்னு நினைக்கிறேன். ரகுவுக்கு மட்டும் போன் பண்ணு, போ.
அக்கா அவன் என்னென்ன லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்கான், அவன் கிட்ட நின்னு பேசிக்கிட்டு இருக்கீங்க. இவனால சும்மாவே விடக்கூடாதுக்கா, ஒரு நாலு மிதி மிதிச்சுதான் விடணும்.
போன்னு சொன்னேன். அவன் நான் சொன்ன ஒரு காரணத்துக்காண்டி போயிருக்கான். மரியாதையா இங்கிருந்து போயிரு, வீணா பிரச்சனை வேண்டாம், அவ்வளவுதான் சொல்லுவேன்.
இங்க பாருங்க, நானும் பிரச்சனை பண்றதுக்கெல்லாம் வரல. இதோ நின்னுகிட்டு இருக்காளே சும்மா நீலி கண்ணீர் வேஷம் போட்டுக்கிட்டு, அவளை என் வீட்டுக்கு கூட்டிட்டு போறதுக்காண்டி வந்திருக்கேன். ஏய் ஜெனிஃபர், கிளம்பி வா. இவ வரணும்னு சொல்லிட்டு தானே இவ்வளவு நேரம் இருந்தேன்னு நர்ஸ் சொல்லிக்கிட்டு இருந்தா. அவ சொன்னதுக்கு தெரிஞ்சுட்டு நீ கிளம்பி வா, நம்ம வீட்டுக்கு போவோம். இதுக்கு மேல இங்க ஒரு வேலை மயிரும் தேவையில்ல, கிளம்பி வான்னு.
ஏ வாய மூடு. பேசுற பேச்ச பாரு. என்னடா பேச்சு பேசிக்கிட்டு இருக்க நீலாம்? உன்னெல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்லயே புடிச்சு கொடுக்கணும்டா. உனக்கு இருக்கு. ஆனா
ஏய் என்ன என்ன பண்ணுவ?
அது எப்படிடா கல்யாணமாயி ஒரு மாசம் தான் ஆகுது, அதுக்குள்ள இவ்ளோ சேஞ்சஸ் உன்கிட்ட? அப்ப இத்தனை நாள் நடிச்சியாடா நீ? இல்ல கேக்குற, நடிச்சியா?
ஆமா நடிச்சேன். இப்ப என்ன அதுக்கு? ஆ இப்படிதான் நான் இப்படிதான் என்னால இருக்க முடியும்.
வெக்கமா இல்ல உனக்கு? ஒரு பொண்ணுடைய வாழ்க்கைய அடிச்சிருக்க. இப்படிதான் நீ என்ன அப்படியே இருந்து தொலைய வேண்டியதுதானே? அதை அவன்கிட்ட ஓப்பனா சொல்லி நல்லவன் மாதிரி நடிச்சு அவளை கல்யாணம் பண்ணி இந்த நிலைமைக்கு கொண்டு வந்து நின்னு நிறுத்தி இருக்க. ச்சீ,
இங்க பாருங்க, தேவையில்லாம பேசாதீங்க. அவகிட்ட நான் பேசணும்னு நினைக்கிறேன். நீங்க நடுவுல வந்துட்டு நீங்க வாங்கி கட்டிக்கிட்டு போயிடாதீங்க, மரியாதையை தள்ளிவாங்க. ஏய் நீ இப்படி வாடி, இப்படி வான்னு சொன்னேன், வா.
உனக்கெல்லாம் பயப்படணுமாடா? இல்ல உனக்கெல்லாம் பயப்படணுமா என்ன?
இந்த வாடா போடான்லாம் வேண்டாம், நானும் கூப்பிட வேண்டியதாயிரும், பாத்துக்கோ.
என்னடா நீ மரியாதை கொடுத்துதான் நான் கோபுரத்து மேல போய் உட்கார போறேனா இல்லையா? ச்சீ, உன்ன மாதிரி ஒரு ஆளு எனக்கெல்லாம் மரியாதை கொடுக்க தேவையில்லை. மரியாதையா வெளியே போன்னு சொன்னேன். இல்லைன்னு வச்சுக்கோ, இங்க இருக்கிறவங்க எல்லாரையும் சேர்த்து உன்னை அடிச்சு தூக்கி வெளியே வீசுவேன்.
முடிஞ்ச பண்ணுடி, முடிஞ்சா பண்ணு. இங்கதான் உட்காந்துக்கிட்டு இருப்பேன், உன்னால முடிஞ்ச பண்ணு.
ஓ, அவ்வளவு திமிரு. இப்பமே போலீஸுக்கு ஃபோன் பண்றேன் இரு.
பண்ணு. போலீஸ்னா பயந்துருமா என்ன?
ஓ, பயப்பட மாட்டேன்.
அக்கா.
இங்க பாரு ஜெனிஃபர், அழுதுகிட்டே இருந்தேன்னு வச்சுக்கேன், இந்த மாதிரி பொறுக்கி நாய்ங்கெல்லாம் அவங்க எல்லையை தாண்டி மீறி போய்கிட்டே தான் இருப்பானுங்க. நம்ம ஒரு நாள் அட்வான்டேஜ் கொடுத்து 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 தான் இந்த நிலைமையில இருக்கோம். நம்ம கொஞ்சம் யோசிச்சு முடிவு எடுத்திருந்தோம்னா இந்த நிலைமையில இருக்க மாட்டோம்.
ஆமா, இவ பெரிய இவ அட்வைஸ் பண்றான்.
பாத்தியா பொறுக்கி எப்படி பேசிக்கிட்டு இருக்கான்னு சொல்லி. இவனெல்லாம் எப்படிதான் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியோ தெரியல. உன்னை சொல்லி என்ன அவசரப்பட்டுட்டேன், அவ்வளவுதான். வா நம்ம உள்ள கேபின் போவோம். இவன் கிட்ட இங்க நின்னுகிட்டு இருந்ததுனால எந்த பிரயோஜனமும் இல்லை. இந்த நாய் கத்திக்கிட்டு போட்டோம். இப்போதைக்கு ஸ்டாஃப்ஸ் எல்லாம் யாருமே இல்லை, ரெண்டு பேர் தான் இருக்காங்க. நம்ம போலீஸ்க்கு ஃபோன் பண்ணுவோம். சாருக்கு தான் போலீஸ் பயம் இல்லைன்றார்ல, அப்புறம் என்ன?
எவனுக்கு வேணா போன் பண்ணுங்க, நான் இங்கதான் நிப்பேன், என்ன வேணாலும் பண்ணிக்கோங்க.
அதான் சார் சொல்லிட்டார்ல இங்கதான் நிப்பன்ட்டு. நீ உள்ள வா. நம்ம இந்த சாருக்கு எப்படி கவனிப்பு ஏற்படுத்தணுமோ அப்படி கவனிப்பு ஏற்படுத்துவோம்.
ஏ போடி, உன்னால என்ன முடியுமோ பாத்துக்கோ.